சொல்ல பால் அபிஷேகம் தேனா அபிஷேகம் பண்ணுவாங்கல்ல, எந்த சாமிக்காவது சுடுதண்ணியை ஊத்தி அபிஷேகம் பண்ணுவாங்களா?
உன் தலையில ஊத்துவாங்க.
உங்க தலையில ஊத்திக்கிடுவாங்க.
சுடு.
ஆனா அவருக்கு சுடுதண்ணியை ஊத்தி தான் அபிஷேகம் பண்ணுவாங்க.
ஏய், ஏம்மா.
சரி, இது இருக்கட்டும்.
சரி, ஆமா, ஆ.
சிலை இருக்குன்னு வச்சுக்கோங்க. சிலை இருக்கு, தெய்வத்தோட சிலை. எந்த ஊர்லயாவது வேர்க்குமா? வேர்க்குது, சிலைக்கு வேர்க்குது. இவர் ஊரை சொல்லல, பேரை சொல்லல, அடிப்படை சொல்லல. ஒரு ஊர்ல ஒரு ஊர்ல என்னாரு. அதே மாதிரி நான் சொல்லியிருக்கேன். அதே போல தெய்வமாய் இருக்கிற பெண்ணுடைய சிலையில மாத மாத பெண்கள் எப்படி மாதவிடாவாங்களோ அதே போல அந்த சிலையிலையும் மாத மாதம் அந்த அம்மா மூணு நாளைக்கு மாதவிடா இருப்பாங்க. பதில சொல்லுங்க. நான் டீ.
ஒரு விதமான சிறப்பு நடக்குது. இறைவனுக்கு அபிஷேகம், அம்பாளுடைய மனது குளிரணும், ஐயாவுக்கு மனசு குளிரணுன்றதுக்காக பாலால் அபிஷேகம் பண்ணுவாங்க. ஆனா நம்ம கேட்கறது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல. சுடுதண்ணீர் அபிஷேகம் எந்த ஊர்ல நடக்கணும்? சுடுதண்ணில எப்படி அபிஷேகம் எந்த ஊர்ல நடக்குதுன்னா, இவ்வுலகிலே முதல் முதலில் தோன்றிய சிவாலயம் அப்படின்னு எல்லோராலும் சொல்லப்படுகின்ற ஒரு ஆலயம் இருக்குன்னா அதுதான் ராமநாதபுரம் மாவட்டத்துல உள்ள உத்தரகோசமங்கைங்கிற ஊரு. இந்த உத்தரகோசமங்கையில அம்பாள் மீனாட்சியினுடைய சிலை மதுரை மதியில மரகதத்தால் ஆனது, பச்சை நிறமுடையது. அதே போல அங்கே நடராஜருடைய சிலை மரகத கல்லினால் செய்யப்பட்டது. வருஷத்துக்கு ஒரு முறை தான் இறைவனுக்கு சந்தன காப்பு அபிஷேகம், ஆருத்ரா தரிசனம். இன்னும் கொஞ்சம் இன்னும் ரெண்டு மூணு நாள்ல நடக்க போகுது. மிக சிறப்பு, மிக மிக சிறப்பு. எந்த ஊர்லன்னா உத்தரகோசமங்கையில. அந்த உத்தரகோசமங்கையில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு தான் சுடு தண்ணியில அபிஷேகம் பண்றாங்க. சிலை வேர்க்குமா? வேர்க்காது. ஆனா சிலை வேர்க்கும். வேர்த்தது, வேர்க்கின்றது இங்க இன்றளவிலும். எங்க சிக்கலிலே வேல் வாங்கி செந்தூரிலே சம்ஹாரம் செய்தார் முருகப்பெருமான். அம்பாள் சிக்கல்ல வேல் நடுங்கண்ணியம்மைன்னு அம்மாளுக்கு பேரு. சிக்கல் சிங்கார வேலனுக்கு வேலை கொடுக்கின்ற பொழுது அந்த வேலை இறைவன் முருகப்பெருமான் கையிலே வாங்கும் பொழுதெல்லாம் வருடா வருடம் இந்த நிகழ்வு எப்பொழுதெல்லாம் நடக்கிறதோ அப்பொழுதெல்லாம் முருகப்பெருமானுக்கு வேர்க்குமா. இன்னைக்கு நடக்குது, இன்றளவில் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப சில வேர்க்கும் சிக்கல்ல. பகவதி அம்மனுடைய ஆலயம் இருக்கலாமா? அங்கே என்ன சொல்லுங்க சொல்லுங்க, அங்கே நின்னுட்டு இருக்க சோட்டானிக்கிற. ஆனா இன்னொரு ஊர்லயும் அதே போல ஒரு நிகழ்வு நடக்குதான் இன்றளவிலும். நீங்க கேட்ட மூணு கேள்வி. வள்ளியம்மை இங்க வாங்க, நீ குடிச்சது போதுமா? நான் மட்டும் குடிச்சனா? வச்சு வச்சுட்டு வந்துட்டேன் வா. அப்ப சாப்பிட்டு வாமாவா. என்னையா இப்படி ஒரு ஆண் ஒரு ஆணுக்கு ஆணுக்கு ஆணு துணை நிக்கலன்னா இந்த உலகம் எப்படி போச்சங்க?